வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்தை முதன்முறையாக கடந்து சென்ற இந்திய கடலோர காவல்படை கப்பல் ரூபாய் 545 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட நிலையில் முன்னோட்டம். விண்வெளியில் தொடர்ந்து 5.5 மணி நேரம் நடந்து நாசா விஞ்ஞானிகள் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் சாதனை. ரேடியோ ஆண்டனாவை அகற்றும் பணியில் இருவரும் இணைந்து ஈடுபட்டதாக தகவல். திருச்செங்கோடு பரமத்தி வேலூரில் இணைக்கப்படும் திருச்செங்கோடு இரண்டாம் கட்ட சுற்றுவட்ட சாலை பணிகளை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர், KMDK MLA, MP ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். தமிழகத்தில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து கொடிக்கம்பங்களையும் அகற்ற ஏப்ரல் 28 வரை கெடு விதித்தது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. திருச்செங்கோடு நகராட்சி அருள்மிகு செங்கோட்டு வேலவர் அருள்மிகு சுப்பிரமணியர் புதிய திருத்தேர் வெள்ளோட்ட பெருவிழா நிகழ்ச்சியில் ER Eswaran MLA அவர்கள் மற்றும் தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஆகியோர் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை அரவிளக்கு மேட்டுப்பாளையத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் ER Eswaran MLA அவர்கள் KKC Balu மற்றும் பவானி துரைராஜாவுடன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். கோவை வடக்கு மாநகர் மாவட்ட புதிய தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் வசந்தகுமார் அவர்கள் கோவை விமான நிலையத்தில் KMDK பொதுச் செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருச்செங்கோடு நகராட்சி கரட்டுப்பாளையத்தில் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் 2024-2025 கீழ் ஓமலூர் சங்ககிரி திருச்செங்கோடு பரமத்தி இருவழிச்சாலையை 4 வழிச்சாலையாக அகலப்படுத்துவதற்கான பூமி பூஜையில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தாயேவா வேலு, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA, Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். KMDK Erode தெற்கு மாவட்ட துணைத் தலைவரும் குன்னத்தூர் பேரூராட்சி தலைவருமான தா ஏர்டெக் ரவி என்கின்ற NP Kumaraswamy அவர்கள் பொதுநலன் கருதி ஆதியூர் ரோடு மயானம் செல்லும் பாதையில் இடையூறாக இருந்த சுமார் 5 சென்ட் இடத்தை தனது சொந்த செலவில் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு வாங்கி தானமாக கொடுத்துள்ளார். நாமக்கல் நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் பெரப்பன்சோலை ஊராட்சி மேல்சாலக்காடு பகுதியில் 3.5 லட்சம் மதிப்பில் கான்கிரீட் சாலை, மூலப்பள்ளிப்பட்டி ஊராட்சி குரங்காற்று பள்ளம் இருளர் குடியிருப்பு பகுதியில் 2.5 லட்சம் மதிப்பில் கான்கிரீட் சாலை, நாமகிரிப்பேட்டை வார்டு எண் 3 அக்காளம்பட்டியில் 19 லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் கால்வாய் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார்.
திருச்செந்தூர் ராஜகோபுரத்தில் மின் விளக்குகளால் ஒளிரும் 40 அடி உயரம் கொண்ட புதிய வேல் ராஜகோபுர புனரமைப்பு பணி நிறைவடைந்த பின் நிறுவப்படும் என அதிகாரிகள் தகவல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிறப்பித்த மேலும் ஒரு உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது நீதிமன்றம். மூன்றாம் பாலின கைதியை ஆண்கள் பிரிவுக்கு மாற்றும் நடவடிக்கையை நிறுத்தி வைக்க உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.